பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செயல்பட்டு வர்றதுதான் நம்ம பேப்பர் பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்

தங்கயம் ஆமா ரெண்ட ஒரு வார்த்தை

பரப்பட்டாலும் அப்படி கிடையாது எப்பயுமே உலகத்துல நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறான் நம்ம தான் பழச்சால் நினைக்க கூடாது எதிரியும் பழச்சால் நினைக்கணும் நினைக்கணும் சில பேர் அப்படியே நினைக்கிறான் பழச்சாளு